மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை எழுப்பி கண்ணனிடம் அழகாக பேசுகிறார். ஆசை தீர பேசுகிறார். எந்த கண்ணனை பார்க்க வேண்டும் என்று தவம் செய்து இந்த நோன்புக்காக தோழிகளை எழுப்பி கொண்டு வந்தாலோ அந்த தோழிகளுடன் இதோ எங்கே கண்ணனையும் பார்த்து விட்டால் அந்த கண்ணனை துயில் எழுப்புவதற்கு பாசுரத்தையும் பாடுகிறார். இந்த பாசுரத்தில் கண்ணனின் அந்த கடாட்சம் பட்டதால் என்ன ஆகிறது என்று சொல்லக்கூடிய வரிகள், எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய், அதாவது எங்கள் மேல் சாபம் எழுந்து என்று சொல்கிறார். இங்கே என்ன சாபம் வந்தது யாருக்கு என்றால், கண்ணனை விட்டு பிரிந்து துன்பப்படுதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு சாபம். அந்த சாபம் எப்பொழுது போகும் என்றால் கண்ணனுடைய கடாட்ச பார்வை படும் பொழுது. இதே போல ராமாயணத்தில் நடந்த ஒரு காட்சி, சபரி ராமனை பார்த்து சொல்கிறார். நமக்கு அனைவருக்கும் சபரியை தெரியும். வயதான வேடுவப்பெண், மதங்க முனிவருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் பணிவிடை செய்து வரக்கூடிய ஒரு பெண். ஒரு காலகட்டத்தில் மதங்க முனிவர் புறப்பட்டு வைகுண்டம் செல்ல போகிறார். அப்பொழுது சபரி, நானும் வருகிறேன் மோட்சத்திற்கு, அந்த வைகுண்டத்திற்கு என்று சொல்ல மதங்க முனிவர் சொல்கிறார், கண்டிப்பாக உனக்கு மோட்சத்தில் இடம் உண்டு. ஆச்சாரியருக்கு கைங்கரியம் செய்த உனக்கு கண்டிப்பாக அங்கு இடம் உண்டு. ஆனால் அதற்கிடையே உனக்கு ஒரு வேலை இருக்கிறது, அதை முடித்துவிட்டுத்தான் நீ வர வேண்டும். ஏனென்றால் ராமன் இந்த பக்கமாகத்தான் சுக்ரீவனை தேடி செல்ல போகிறான். அப்பொழுது அவனை நம் ஆசிரமத்திலே அழைத்து உபசரித்து அவனுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்துவிட்டு பிறகு நீ வைகுண்டம் வா என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். சபரியும் காத்து கொண்டிருக்கிறார். எத்தனை வருடங்கள் காத்திருந்தாள் என்று அவளுக்கு தெரியாது. சதா சர்வ காலமும் அந்த ராமனின் நினைவு மட்டும்தான். ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தால் எவ்வளவு அந்த புண்ணியம் செய்திருக்கிறார். ஒரு நிமிடம் கூட விடாமல் அந்த ராமனை கோபிகைகள் எப்படி சதா சர்வ காலமும் அந்த கண்ணனை நினைத்தார்களோ அதைவிட இன்னும் ஒருபடி மேலே போய் அவள் சதா சர்வ காலமும் அந்த ராமனை மட்டுமே நினைத்து வந்தார். ராமன் வந்தால் எப்படி உபசரிக்க வேண்டும், எப்படி நாம் அவனுக்கு ஆசனத்தை கொடுக்க வேண்டும், என்ன பழங்களை கொடுக்க வேண்டும் என்று அந்த பழங்களை எல்லாம் பார்த்து பார்த்து எந்த மரத்தில் அந்த பழங்கள் நன்றாக இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒரு சிறு குழந்தைக்கு ஒரு தாய் கவனிக்க வேண்டிய செயல்களை போல பார்த்து பார்த்து வைத்திருந்தாராம். அந்த காலமும் வந்தது. ராமனும் வருகிறான். வரும் பொழுது ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உபசாரங்கள் அழகாக செய்கிறார். அப்பொழுது சொல்கிறாளாம், எங்களுடைய சாபம் என் மேல் இருந்த சாபம் சென்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சாபம் உனக்கு அப்படின்னு நமக்கு கேட்க தோணும் இல்லையா? இவளுக்கு ஆச்சாரிய கைங்கரியம் செய்ததால் அவளுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டு.
ஆனால் இந்த ஜீவாத்மாவிற்கு பாபம் இருக்குமே, செய்த செயல்களுக்கு அந்த கர்மாவிற்கான பாபம் இருக்கிறதே, அதை கழித்து விட்டுத்தானே போக முடியும். அந்த பாபம் எப்படி சென்றது என்றால், இதோ ராமா, இன்று உன்னுடைய கருணை கடாட்சத்தால், உன்னுடைய திருப்பார்வையின் கடாட்சத்தால் என்னுடைய பாபங்களும் போய்விட்டது. அவ்வளவு அழகாக அந்த ராமன் குளிர குளிர கடாட்சித்தானாம். அதனால தான் இங்க வந்து அந்த குளிர்ந்த பார்வை அப்படின்னு அவள் சொல்கிறாள். மகாபெரியவா சரணம்.